Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய அங்கங்கே சிஸ்டர் இதை பற்றி கேட்டுகிட்டே இருந்தாங்க. மெயினாக அவங்களுக்காக அண்டு இதை பற்றி தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக. இப்படிலாம் ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு சிலருக்கு ஆச்சரியமாக இருக்கலாம், சிலருக்கு இதை பற்றி ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம், சிலருக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்கும் ஆனால் எனக்கு யூஸ் பண்ண பயம் இந்த மாதிரியும் இருப்பாங்க. அவங்க எல்லாத்துக்கான டவுட்ஸ்க்கு தான் இந்த வீடியோ. இது என்ன அப்படின்னா, ஹோம் செல்ஃப் இன்சமினேஷன் கிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போது IUI அப்படின்னு ஒரு ப்ராசஸ் இருக்குது. ஐயுஐயில் என்ன பண்ணுவாங்க, பெண்களுக்கு வந்து எப்போ ஓவுலேஷன் ஆகுதுன்னு ஸ்கேன் பார்ப்பாங்க. ஹஸ்பண்ட் கிட்டேருந்து ஸ்பெர்மை வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. அந்த கலெக்ட் பண்ண ஸ்பெர்மில் குட் ஸ்பெர்மை செலக்ட் பண்ணி பெண் உறுப்பு வழியாக செலுத்துவாங்க. இதுதான் ஐயுஐயில் நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ். இயற்கையாக நடக்க வேண்டிய உடல் உறவு மூலமாக நடக்க வேண்டிய ஸ்பெர்ம் டிரான்சாக்ஷனை ஐயுஐயில் லேப் மூலமாக கலெக்ட் பண்ணி இது பண்ணி ஹாஸ்பிட்டலில் பண்ணுறாங்க. லேபுன்னு சொல்லிட முடியாது, அந்த வாங்கி கலெக்ட் பண்ணி பண்ணுறாங்க பெண்களுக்கு. இதே ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு ஸ்மால் IUI தான் இந்த செல்ஃப் இன்சமினேஷன். ஆனால் இதை நம்ம வீட்டில் பண்ண போகிறோம். இதே மாதிரி தான் ஹஸ்பண்ட் கிட்ட ஸ்பெர்மை கலெக்ட் பண்ணி அதிலிருந்து ஸ்பெர்மை எடுத்து நம்ம வந்து உள்ள செல்ஃபாக வந்து நம்ம அதை வந்து உள்ளே செலுத்திக்க போகிறோம். இது கேட்க பயமாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் பயப்படாதீங்க, இது ஒரு சாதாரண ஒரு விஷயந்தான். இப்போ எப்படி ஓவுலேஷன் கிட், ப்ரெக்னென்சி கிட், அதே மாதிரி இது ஒரு செல்ஃப் இன்சமினேஷன் கிட். இது வந்து மெடிக்கல் ஷாப்ஸில் வந்து கிடைக்கும். சின்ன சின்ன மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல, கொஞ்சம் பெரிய மெடிக்கல் ஷாப்பில் தாராளமாகவே கிடைக்கும். அமேசான், ஃப்ளிப்கார்ட்லேயுமே இதெல்லாமே கிடைக்கும். ஓவலேஷன் கிட் மாதிரியே இதுவும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டப்பா கொடுத்துருப்பாங்க, ஒரு இன்ஜெக்ஷன் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. இன்ஜெக்ஷனுமே அதில் ஊசி இருக்கும்னு நினைக்காதீங்க, சிரிஞ்சு அந்த எம்டி அந்த இது இருக்கும், அந்த டியூப் மாதிரி. அதில் வந்து நம்ம வந்து ஹஸ்பண்ட் கிட்ட ஃபஸ்ட்டு அந்த டப்பா இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஸ்பெர்மை கலெக்ட் பண்ணி வாங்கிக்கணும். மற்ற டப்பாலாம் யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா இது ஸ்டெர்லைஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது இது எல்லாமே இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கணுன்றதுக்காக இதை ப்ராசஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுதான் சேஃபானது. ஸோ இந்த டப்பாவில் ஸ்பெர்மை கலெக்ட் பண்ணி வாங்கிக்கணும். இந்த இன்ஜெக்ஷனில் மெதுவாக அந்த ஸ்பெர்மை வந்து ஊசி குத்துறதுக்கு எடுப்பாங்களா அதே மாதிரி எடுக்கணும். நான் சொல்கிற மாதிரி இதில் ஊசி இருக்காது, பயப்படாதீங்க, பிளாஸ்டிக் தான் ஃபுல் அண்ட் ஃபுல். புல் பண்ணிவிட்டு உங்கள் பாடியை நீங்கள் ரிலாக்ஸாக வச்சுக்கணும். நீங்கள் படுத்துக்கணும். படுத்துட்டு அந்த இன்ஜெக்ஷன் எவ்வளோ தூரம் உங்களால் உள்ளே தள்ள முடியுதோ, அந்த அந்த ஸ்பெர்ம் நீங்கள் எடுத்தீங்கல்ல, அந்த அந்த டியூப்பை வந்து சிரிஞ்சை எவ்வளோ தூரம் உள்ளே தள்ள முடியுமோ தள் உள் புல் பண்ணிவிட்டு ஊசி குத்தும் போது அமுக்குவாங்களே அதே மாதிரியே உள்ளே வந்து அந்த அந்த லிக்யூடை வந்து நீங்கள் செலுத்திக்கிறணும். இதுதான் செல்ஃப் இன்சமினேஷன். உங்களுக்கு நீங்களே உள்ளே வந்து செலுத்திக்கணும். இதுதான் பண்ணணும். இது பண்ணும்போது உங்களுக்கு ஓவுலேஷன் நாளில் தான் நீங்கள் பண்ணணும். ஸோ நார்மல் நாளில் பண்ணிங்கன்னா உள்ளே எக்கே இருக்காது. நீங்கள் என்ன செலுத்தினாலும் ஸ்பெர்ம் போய் எங்கே முட்டிக்கும், எங்கேயும் முட்டிக்க முடியாது. ஸோ உள்ளே வந்து எக்கு பெண்களுக்கு இருக்கணும். டியூப்பில் எக் இருக்கும்போது இது பண்ணினீங்கன்னா தான் இது ஹெல்ப் ஆகும். ஸோ ஓவுலேஷன் எப்போ வரும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும்ல. உங்களோட ஓவுலேஷன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு முடியாது, நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட். பட் ஸ்டில் இப்போ தேர்ட்டி டேஸ் பீரியட் சைக்கிள்னால் ஃபோர்டீன், ஃபிஃப்டீன், சிக்ஸ்டீன், செவன்டீன், இந்த ஃப செவன்டீன், எயிட்டீன் இந்த ஒரு அஞ்சு டேஸ்க்குள்ளே தான் உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் வந்து இருக்கும். ஓவுலேஷன் எப்படி கேல்குலேட் பண்ணுறது நானே நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இல்லைனா ஓவுலேஷன் கேல்குலேட்டர்னு நீங்கள் கூகுளில் போட்டிங்கன்னா ஆப் வரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓவுலேஷன் கிட்டும் இருக்குது. அதையும் அமேசான் நீங்கள் ஃப்ளிப்கார்ட் மெடிக்கல் ஷாப்பில் வாங்கி யூரின் போட்டு ரெண்டு கோடு வந்தால் ஓவுலேஷன், ஒரு கோடு வந்தால் ஓவுலேஷன் இல்லை. எப்போ ரெண்டு கோடு வருதோ இந்த கிட்டை நீங்கள் யூஸ் பண்ணி செல்ஃபாக வந்து நீங்கள் வந்து உள்ளே செலுத்திக்கலாம், இன்ஜெக்ட் பண்ணிக்கலாம். இது எதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரம் ஸ்பெர்ம், அதாவது அதோட ப்ரெக்னென்ட் அடைகிறதுக்கான அந்த ஸ்பெர்ம் உள்ளே போகிறதுக்கான ப்ராபபிலிட்டி அதிகப்படுத்துறது. கொஞ்சம் முடிஞ்ச அளவு அதை நம்ம உள்ளே செலுத்திட்டோம் அப்படின்னா, அதாவது உள்ளே அந்த இன்ஜெக்ஷனை உள்ளே செலுத்தும் போது நிறைய வேஸ்ட் வந்து வெளியே ஆகாது. முடிஞ்ச அளவு உள்ளே போகும்போது அந்த ஸ்பெர்ம்ஸ் வந்து ஈஸியாக எக்கை ரீச் ஆகும், அதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது வந்து நூறு சதவீதம் ஒர்க் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா எனக்குமே இதை பற்றி பெருசாக தெரியல. இப்படி ஒன்று இருக்குன்றது தெரியும், அது இப்படி பண்ணுறாங்கன்றது தெரியும். இதை நிறைய பேர் ஃபாரின்லேயுமே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஓவுலேஷன் கிட் மாதிரியே இது ரொம்ப ப்ரெக்னென்சி கிட், ஓவுலேஷன் கிட் மாதிரியே இந்த செல்ஃப் இன்சமினேஷன் கிட்டுமே ரொம்ப காமன் ஃபாரினில். நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. பட் இப்போது வந்து இந்த யூடியூப் இந்த மாதிரி வீடியோஸ் இதெல்லாம் பார்க்கும்போது நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிக்குது. டாக்டர்ஸுமே பார்த்திங்கன்னா சில டாக்டர்ஸ் வந்து இதை சஜஷன் வந்து பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆனால் இது நூறு சதவீதம் ஒர்க் ஆகுமான்றது எனக்கும் தெரியல. அதே மாதிரியே இப்போ ஸ்பெர்ம் ஸ்பீடு கம்மியாக இருக்குது அப்படின்றவங்களாம் இதை ட்ரை பண்ணலாம். ஏன்னா உள்ள பாதி தூரத்தில் வந்து நீங்கள் அதோட அதோட வலியை வந்து நீங்கள் கம்மி பண்ணிட்டீங்க. உள்ள பாதி தூரம் நம்ம உள்ளே செலுத்திட்டோம். அப்போ அதுக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் ரீச் ஆகும்ல, அந்த கொஞ்சம் தூரத்துக்கு அந்த ஸ்பீடு கம்மியாக இருக்க ஸ்பெர்முக்கு ஒரு ஹெல்ப் மாதிரி. அதே மாதிரி கவுண்ட் கம்மியாக இருக்கவங்களுமே இதை வந்து ஹெல்ப் பண்ண இதை வந்து ட்ரை பண்ணலாம். ஆனால் நான் சொன்ன மாதிரி இது ஓவுலேஷன் அப்போ பண்ணாதான் வந்து ஒர்க் ஆகும். இப்போ உங்களுக்கு வந்து இரகுலர் பீரியட்ஸ், பிசிஓடி பிரச்சனை இருக்குது, அப்போ நீங்கள் இந்த கிட் வாங்கிட்டு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எப்போ ஓவுலேஷன்னு தெரியாது, உங்களுக்கு ரெகுலர் பீரியட்ஸ் இல்லை, எக் எப்படி இருக்கும், ஓவுலேஷன் ஆயிருக்கா என்னன்னே தெரியாமல் நீங்கள் இதை பண்ணிங்கன்னா இது ஒர்க் ஆகாது. நான் சொன்ன மாதிரி கரெக்டாக ஓவுலேஷன் அப்போ நீங்கள் இதை பண்ணினீங்கன்னா ப்ரெக்னென்ட் அடைகிறதுக்கான வாய்ப்பு வந்து உங்களுக்கு ஈஸி, கொஞ்சம் ப்ராபபிலிட்டி வந்து அதிகம். ஸோ வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒன் ஆர் டூ டைம்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறது தப்பு கிடையாது. ஒர்க் ஆனால் ஹாப்பி தானே. உங்களுக்கு வேறு ஏதாவது இதை பற்றி டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க. ரொம்ப வலிக்குமோ அப்படின்லாம் பயப்படாதீங்க. ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், பெருசாக பெயின் வந்து இருக்காது. பட் ரிலாக்ஸாக வச்சுக்கணும். ஐயூஐ ப்ராசஸ்லேயுமே இதே தான். நீங்கள் ரொம்ப டைட்டாக எவ்வளோ தூரம் டைட்டாக உங்கள் உங்களோட மசில் இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ பெயின் வரும். ஸோ ரிலாக்ஸாக மைண்டை ரிலாக்ஸாக நல்லா பெருமூச்சு விட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மெதுவாக இன்சர்ட் பண்ணி இன்ஜெக்ஷன் மாதிரி நீங்கள் அழுத்துனீங்கன்னா அது உள்ளே வந்து ஈஸியாக போய்டும். ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. என்னோட பேர் ஸ்ரீஜா. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.